திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு வட்டம் வெளியாகரம் கிராமத்தில் மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உழவார பணி பண்ணியிருப்போம். கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதங்கள் வந்து ஆக போகுது. அப்போயே சொல்லியிருப்போம் இந்த கோவிலை வந்து கட்டுறதுக்கான ஒரு யூகம் வந்து தோணுது அப்படின்ட்டு. அது போலவே இன்றைக்கி பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி எல்லோரும் ஊரில் இருக்கிற முக்கியஸ்தர் எல்லாரையும் கூப்பிட்டு இன்றைக்கி ஊர் இளைஞர்களை கூப்பிட்டு இன்றைக்கி வந்து நம்ம பாலாலயம் பண்ணுறதுக்கான அந்த தேதியை வந்து பார்த்திங்கன்னா குறிச்சாச்சு. வருகிற இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த சாமியை பாலாலயம் பண்ணி எடுத்து வச்சு இவருக்கு கூடிய விரைவில் இதற்கான அந்த திருப்பணியை உங்கள் மூலியமாகவும் நம்ம அன்புதனை எல்லாம் செய்த அறக்கட்டளை மூலியமாகவும் இந்த முதல் முதல் ஒரு மிகப்பெரிய ஒரு கோவில் பணியை உங்களுடைய ஒரு எண்ணம்படி எடுத்து பண்ண போகிறோம். நம்ம பாட்டுக்கு எங்கேயோ போயிட்டு இருந்தோம். இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு கோவிலோடைய பணியை யார் என்கிட்ட கொடுத்தான்னு எனக்கு தெரியல. ஏதோ பண்ண போகிறோம். நல்லபடியாக இந்த கோவிலோட பணி முடியணும். இதை தொடர்ந்து வேலூரில் ஒரு கோவில் இருக்குது, அடுத்தடுத்த பணிகள் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. எல்லா கோயில்களும் கூடிய விரைவில் மண்ணில் இல்லாமல், உடஞ்சி இல்லாமல், சேதமாக இல்லாமல், புதர் மண்டி புல் மண்டி இல்லாமல் எல்லா கோயில்களும் அதிகபட்ச ஆண்டுகளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லபடியாக வணங்குறதுக்குரிய ஒரு கோவிலாக இருக்கணும். ஒரு நல்ல எண்ணத்தோடு இந்த கோவிலை முதல் முறையாக ஒரு பெரிய கோவிலை பணிகளை வந்து ஊர் மக்கள் அந்த கலந்தாய்வோடு வந்து பார்த்திங்கன்னா தொடங்குறோங்கிறத சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக பக்கத்தில் யாரும் இருந்தீங்கன்னா இன்றைக்கே சொல்கிறோம், இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி அழகான ஒரு பாலாலயம் ஊர் மக்களே கூட்டு ஒரு அன்னதானம் விட்டு ஒரு பாலாலயத்தை பண்ணி கோவிலுடைய பணியை மறுநாளே இருபத்தி நாலு தொடங்க இருக்கிறோங்கிறத நான் வந்து சொல்லிக்கிறேன். எல்லாமே உங்கள் மூலியமாகவும் அன்புதனை எல்லாம் செய்து அறக்கட்டளை மூலியமாங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி.